அன்பும் பயபக்தியும் உள்ள சகோதரர்களே, சகோதரிகளே, நாம் கடந்த வாரத்தில் ஆய்ந்த பர்ஷாத் ஷெலாக் பகுதியில் இஸ்ரவேல் மக்கள் ஒரு கடினமான நெடிய நேரத்தை எதிர்கொள்கின்றனர். தேசத்தை ஆய்வு செய்ய 12 தூதர்கள் அனுப்பப்படுகிறார்கள். அவர்கள் திரும்பி வரும்போது அச்சத்தையும் நம்பிக்கை இழப்பையும் கிளப்பும் செய்திகளை வழங்குகிறார்கள். அந்த செய்தி மக்களுக்குள் பீதியை வளர்த்தது. அவர்கள் தங்கள் உள்ளத்தில் தேசத்தை அடைய முடியாது என்பதற்கே நம்பிக்கை செலுத்தத் தொடங்கினார்கள். அவர்கள் தேவனின் வாக்குறுதியை காணவில்லை. அவர் அளிக்கவிருந்த நற்கொடையை மறந்துவிட்டார்கள். ஆனால் அந்த இருளின் நடுவில் இரண்டு மனிதர்கள் உயர்ந்து நின்றார்கள், யெகோஷுவா மற்றும் கேலேப். அவர்கள் திகைப்பும் தடுமாற்றமும் அடங்கிய அந்த கூட்டத்தை கண்டு பயப்படவில்லை. அவர்கள் கூச்சமின்றி கூறினார்கள், அந்த தேசம் மிக மிக நன்மையானது. அவர்கள் மற்றவர்கள் போல் மாபெரும் மனிதர்களை மட்டுமல்லாமல் ஹஷேமின் வாக்குறுதியை பூரணமாக கண்டார்கள். அவர்கள் பார்வை உலகியல் பார்வை அல்ல, அது தெய்வீக பார்வை. உண்மையான நம்பிக்கை என்பது நம்மை பீடிக்கும் சூழ்நிலைகளை மறுப்பது அல்ல. அந்த சூழ்நிலைகளுக்குள்ளேயே ஹஷேமின் நோக்கத்தை, அவனுடைய வழிகாட்டுதலையும் வாக்குறுதியையும் காணும் உள்ளுணர்வுதான். இப்போது இதை போன்ற ஒரு உணர்வு பூர்வமான சம்பவத்தை கூறுகிறேன். ஒரு சிறுவன் காட்டுக்குள் தவறிவிட்டான். இரவு நேரமானது, இருள் சூழ்ந்தது. அவன் பயந்து ஒரு மரத்தின் அடியில் அமர்ந்தான். ஆனால் தந்தை ஒருமுறை கூறிய வார்த்தைகள் அவனுக்கு திடீரென நினைவுக்கு வந்தன. நீ எங்கு இருந்தாலும் ஹஷேம் உன்னுடன் இருக்கிறார். அந்த நினைவால் அவன் பயத்தை விட்டு விடுவித்து தன்னம்பிக்கையுடன் பாடத் தொடங்கினான். அடுத்த நாள் காலை தேடுபவர்கள் அவனை தேடிக்கொண்டு வந்த போது அவர் இன்னும் பாடிக்கொண்டே இருந்தான். இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது என்ன? உலகம் இருளில் மூழ்கியிருந்தாலும் வெளியே செல்லும் வழியை மட்டும் தேட வேண்டாம். நீங்களே ஒரு ஒளியாயிருங்கள். யெகோஷுவா மற்றும் கேலேப் செய்தது போல் நம்பிக்கையை தேர்ந்தெடுங்கள், பயத்தை அல்ல. நம்பிக்கையின் ஒளி உங்களுள் இருந்து பிறக்கும். அது உங்களையும் வழிநடத்தும், மற்றவர்களையும் விசுவாசத்தின் பாதையில் அழைத்துச் செல்லும். எனவே உங்களின் குரல் சிறியது என நினைக்காதீர்கள். அந்த குரல் தேவனால் உண்டாக்கப்பட்ட ஒரு வெளிச்சம். அது ஒரு தேசத்தின் திசையை மாற்றும் வல்லமையை பெறும். இஸ்ரவேல் மக்கள் அனுபவித்த நிகழ்வுகள், அவர்களது வாழ்க்கை தவறுகள் மற்றும் நம்பிக்கையின் பெருமை. All these are not just stories of the past, but உங்களது வாழ்க்கையின் நெருக்கடியான தருணங்களிலும் ஒளி கொடுக்கக்கூடிய ஓர் ஆன்மீக அறிகுறியாக இருக்கின்றன. பயம் ஒரு உணர்வு மட்டுமே, ஆனால் நம்பிக்கை ஒரு தீர்மானம். அந்த தீர்மானம் தெய்வீகத்தை நம்பும் தீர்மானம். அதுவே ஒவ்வொரு மனிதனையும் மேம்படுத்தும் உன்னத ஆற்றல். அன்பர்களே, உங்கள் வாழ்க்கையின் இருளான தருணங்களிலும் ஹஷேம் உங்களோடு இருப்பார் என்பதை உறுதியாக நம்புங்கள். உங்கள் நம்பிக்கையை உணர்த்துங்கள். உங்கள் குரலை உயர்த்துங்கள். அது பிறருக்கு ஒரு ஒளியாக மாறும்.